ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூக்கான ப்ரமோஷன்ஸ் ஒரு சைடு வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா குல்ஷன் குரோவர், அதாவது வில்லனாக நடிக்கக்கூடிய ஒரு நபர் இந்தியன் டூவில், சித்தார்த்து, ரகுல் பிரீத் சிங் எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு சேனல்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க இன்டர்வியூஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ப்ரொமோஷன்ஸ் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. அடுத்து கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து டக்கு டக்குன்னு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்றதற்காக பண்ணுறாங்க. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு விமர்சகர் வந்து சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஈவன் விஜய், அஜித் ஆர் ரஜினி யாராக இருக்கட்டும், இந்த தமிழ் சினிமாக்காக அர்ப்பணித்து ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து கமல் சார் ஆக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா எல்லா இடங்களிலும் இந்த படம் போய் சேரணும் அப்படின்றதற்காக விக்ரமிலும் சரி, அடுத்து இந்தியன் டூவிலும் சரி, அவர் பண்ணும் அந்த ஒரு பப்ளிசிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு யாரும் பண்ணல. அது எதனால் அப்படின்னா தமிழ் சினிமாவை அவர் வந்து உயர்த்த தன்னுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்பார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இங்கே யாருமே அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அது சொன்ன மாதிரியே விக்ரமில் பார்த்தீங்க, இப்போ இந்தியன் டூலேயும் வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான். சரி, இந்தியன் டூ கதைக்கரு என்ன அப்படின்னு சொல்லி சங்கர் சார் சொல்லிட்டாரு. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு இந்தியன் தாத்தா வந்தாருன்னா என்னென்னலாம் வந்து கொண்டு வருவார், எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் லைஃப் ஸ்கேம் கிடையாது, நிறைய ரியல் லைஃப் ஸ்கேம் பற்றி தான் வந்து இந்த படம் பேச போகுது. அதில் ஒன்று ஏர்லைன் ஓனர் நம்ம விஜய் மாலையா இருக்கார்ல, அவரை பற்றின ஒரு விஷயம்தான். ஸோ அவர் வந்து கடன் வாங்கிட்டு லண்டனுக்கு வந்து ஓடிட்டார்ல, அதை பேஸ் பண்ணி இந்த படத்தில் அவங்க வந்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறதை இந்த படம் வந்தால்தான் வந்து தெரியும். அது ஒன் பாயிண்ட். அடுத்து வந்து இந்தியன் டூ ஒரு மிகப்பெரிய ஒரு கிராண்ட் ஈவெண்ட் வந்து ஹைதராபாத்தில் ஜூலை ஏழாம் தேதி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கமல் சாரும் சங்கர் சாரும் அதில் போய் அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். அடுத்து இந்தியன் டூ நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. சந்துரு வந்து உயிரோடு இருக்கானா, சேனாபதியுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா யார், சேனாபதிக்கு ஒரு கிராண்ட் சன் இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் வந்து டீகோட் பண்ணாலும் இன்னும் பத்தே நாட்கள் தான். நம்மளே தேட்டரில் போய் பார்த்தா அந்த படம் வந்து என்னென்னலாம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்க ஸ்ட்ரெயிட்டாக போய், நாங்களாம் எப்போ ஜி பார்க்குறது, கலைஞர் டிவியில் எப்போ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போடுறாங்களாம். ஸோ எக்ஸாக்டாக ஒரு வாரம் இருக்கக்கூடிய ஒரு செமையான ஒரு பப்ளிசிட்டி பக்காவாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கலைஞர் டிவியில் இந்த வாரம் ஏழாம் தேதி டைமிங் இன்னும் முடிவு பண்ணல. டைமிங் வந்தோன்னே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச் முழு தொகுப்பும் பார்க்கலாம். ஸோ நான் பார்த்துட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ நான் வந்து கண்டிப்பாக பண்ணுறேன். அடுத்து இன்னொரு மிகப்பெரிய கேள்வி, இந்தியன் டூவில் மனிஷா கொய்ராலா இருக்காங்களான்ட்டு. ஏங்க சங்கீதா தான் இல்லை அப்படின்றத கமல் சார் ப்ளஸ் நம்ம சங்கர் சாரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க கரெக்டாக. ஆனால் மனிஷா கொய்ராலா இருக்காங்களான்னு கேட்டதுக்கு மூன்று நாட்கள் ஷூட்டிங் வந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மேபி சந்துரு is ஆனா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது நமக்கு இப்போ சொல்ல முடியாது. அது அங்கே சங்கர் சார் என்ன குக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா இல்லை வெஜ் பிரியாணியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இப்போ வந்து நம்மளா வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு கற்பனையில் போய் அங்கே போய் உட்காந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்மளை விட அதிகமாக பரிமாறிட்டாலும் அதை விட கம்மியாக பரிமாறிட்டாலும் நமக்கு தான் வந்து மனம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் தான் வந்து பிளேனாக தான் வச்சுருக்கேன். படம் கண்டிப்பாக சங்கர் சார் வெயிட்டாக பண்ணியிருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்காக நான் உள்ளே போகிறேன்டா. அது சங்கர் சார் மேலே நம்பிக்கை ஒன்று, இன்னொன்று வந்து கமல் சார் மேலே ஒரு நம்பிக்கையும் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பத்து மில்லியன் வியூஸ் போயிருக்குங்க கதறல்ஸ் சாங், இந்தியன் டூ சாங். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க என்னடா அது சாங்கு ஒன்றும் ரிச் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ட்டு. ஸோ டென் மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ டக்குன்னு பிக்கப் ஆயிருச்சு. மூணு மில்லியன்ல என்னமோ இருந்துச்சு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி நினைக்கிறேன். டகால்னு வந்து பட்டு பட்டு பட்டுன்னு இந்த பாட்டு வந்து ஏறுது அப்படிங்கிறப்ப இந்த பாட்டு ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகும். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்து நீங்கள் இப்போ கலாய்ப்பீங்க, ஆனால் தேட்டரில் பார்க்கும்போது இந்த பாட்டுக்கு சரவடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அது உண்மையாயிரும் போயே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஏன் நடிக்கலைன்னு சொல்லி கமல் சார் கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனாக ஒன்று சொல்லியிருந்தார். ரோபோட்டில் வந்து எனக்கு வாய்ப்பு கிடச்சி, பட் அதை நான் பண்ணல, ஏன்னா வில்லன் நான் பண்ண மாட்டேன்ட்டேன், அதனால் நான் வந்து முடிச்சிட்டேன்ட்டு. அடுத்து சங்கர் சார்கிட்ட கேட்குறப்ப ஏன் ரஜினி கமல் வச்சு நீங்கள் பண்ணலன்னு நான் அப்ரோச் பண்ணேங்க. பட் ஆனால் ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான், கமல் சார் வந்து பிஸியாக இருந்தார், அதனால் அவர் பண்ண முடியலன்ட்டு. ஸோ கமல் சார் என்ன சொன்னார்னா, நான் வந்து ரொம்ப ஹீரோ அப்படின்ற ஒரு தாக்கத்தை அந்த வில்லனா அப்போ வந்து நான் அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தார். ஸோ அதை வந்து சில ரஜினி ரசிகர்கள், அதை நம்ம ஆசையாக கூப்பிடுவோம் மென்டலன்ஸ், அதுங்க வந்து உருட்டிகிட்டு இருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னா அவருக்கு வந்து அப்போ பயம், அப்போ மார்க்கெட்லாம் கிடையாது, அவரை நம்பி காசு போட யாரும் இல்லை, அதனால தான் அக்ஷய்குமார் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டேய் இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க தெரியுமா, ஏற்கனவே கல்கி படம் வந்து ரஜினிகாந்த் இனிஷியல் அப்ரோச் பண்ணாதுன்ட்டாங்க. அடுத்து இப்போ பாபநாசம் படம் ரஜினிகாந்த் தான் அப்ரோச் பண்ணாங்களாம். ஏன் ஆளவந்தான் படம், விருமாண்டி, ஹேராமு எல்லாமே ரஜினிகாந்த் தான் வந்து அப்ரோச் பண்ணார் கமல் சார். அதுக்கடுத்து தான் வந்து ஐயோ ரஜினி பண்ண முடியாதுன்ட்டார், அதனால் நான் பண்ணுகிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணாரா. உருட்டுங்கடா உங்கள் வாய் உங்கள் உருட்டு அப்படின்ற மாதிரி தான் ரஜினி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை இந்த சின்ன பசங்களுக்கு இந்த மென்டலன்ஸ்க்கு வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்கப்ப நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு பிரச்சனை, பயங்கரமான சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kamal sir Salman Khan Atlee A six action movie ரெண்டு பேருக்கும் முக்கியத்துவம் பயங்கரம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரம் பேசிட்டாங்க. கடைசி பார்த்தா சன் பிக்சர்ன்ட்டாங்க. சன் பிக்சர் அட்லி சிக்ஸு கண்டிப்பாக வந்து கமல்ஹாசன் சார் பண்ண மாட்டார். நான் இப்போ எழுதி வச்சுக்கோங்க, அது வந்து ரூமராக தான் இருக்கும். சரியா? சல்மான் கான் ஏற்கனவே விஸ்வரூபம் இஷ்யூவில் வந்து நம்ம கமல் சார் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மேடையில் கமல் சார் வந்து சல்மான் கானுக்கு தமிழ் எப்படி பேசணும், தெலுங்கு எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அட்லி சன் பிக்சர்ஸோட இருந்தால் கண்டிப்பாக பண்ண மாட்டார். அடுத்து இந்த அட்லிக்கு ஏன் மதிக்கலை கமல் சாரை? மொதல் அவ்வளோ தூரம் ஒரு ரிவ்யூ போடுறேன், கல்கி அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது, பிரபாஸ் நல்லா பண்ணியிருக்கேன், அமிதாப் பண்ணியிருக்கேன், தீபிகா படுகோன், ஏன் மியூசிக் சந்தோஷ் கூட போட தெரிஞ்ச உனக்கு ஏன் கமல்ஹாசன் அவர்களை விட்ட? காப்பி அடிக்கும்போது மறந்துட்டியா பேரை? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க கமல் சார் ரசிகர்கள்லாம். உடனே ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கமல்ஹாசன் அவர்கள் நல்லா பிரம்மாண்டம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மூதேவி அது எங்களுக்கு தெரியும், நீ எதுக்கு வாண்டடாக அவாய்ட் பண்ணுறியா, இல்லை எதுக்கு நீ படம் பண்ணலன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு கோவமா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நல்ல வேளை நான் ஓப்பனாக சொல்கிறேன், அட்லி இயக்கத்தில் கண்டிப்பாக வந்து கமல் சார் பண்ண வேண்டாம். அது கண்டிப்பாக ஒரு தரமான ஒரு மொக்க படம், இல்லை எல்லாத்தையும் கலந்த அடித்த ஒரு கலக்கியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் நம்ம வந்து பெருசாக யோசிக்க வேணாம். நம்ம ராஜமௌலி வந்து கதை வச்சிருக்காராம். ஸோ அது வந்து கண்டிப்பாக கமல் சாருக்கு செட் ஆகும். கண்டிப்பாக நம்ம பெரிய பெரிய விஷயம் வந்து வைப்போம். அதை விட்டு காப்பி அடிக்கிறவன், பார்த்து எழுதுறவன், இவனுக்கெல்லாம் வந்து படம் பண்ணி நம்ம வந்து பெரிய ஆள் ஆக வேண்டிய அவசியம் வந்து கிடையவே கிடையாது. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது. அடுத்து ரகுல் பிரீத் சிங், இந்தியன் டூ உடைய நடிகை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் டைஹார்ட் கமல் சார் ஃபேன். கிட்டத்தட்ட சாச்சி ஃபோர் டுவெண்ட்டி ஐம்பது தடவை பார்த்துருக்கேன். அப்பு ராஜாலாம் வந்து வேறு லெவலில் பார்த்துருக்கேன். சரி, எப்படி நீங்கள் ஒர்க் பண்ண அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னோடனே, ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்தட்டிக்கில் வந்து ரொம்ப சூடாயிடுச்சு. ஸோ பயங்கரமாக அவருக்கு வேர்த்து கொட்டிடுச்சு. நான் போய் கேட்டேன், என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டேன். இது ஃபன் அப்படின்ட்டாரு ஒரே வாரத்தில். அப்போ தான் யோசித்தேன், இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒருத்தன் பண்ணி அதையும் இப்போ வந்து ஃபன்னுன்றானே, நம்ம வந்து பார்த்தோன்னா அப்படியே மேக்கப் போட்டு நின்றுட்டு மூஞ்சில் வந்து அப்படியே ஃபேனை வைக்கிறாங்க, வந்து ஒரு ஷார்ட் எடுத்து அப்படியே ஊ ஊன்னு சொல்லிட்டு போயிடுறோம், நம்மளாம் நடிகையா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சாங்களாம். அப்போ தான் அப்போ தான் ஒரு சினிமாவுடைய ஆழம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் சங்கருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் மூணு இருக்காங்க. ஒன்று வந்து ஹிஸ்டாரிக்கு, இன்னொன்று ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைலாக, அடுத்து வந்து சிவியர் சயின்ஸ் ஃபிக்ஷனாக, சிவியர் இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷன், சரிங்களா? ஜேம்ஸ் பாண்ட் படம் வந்து மேபி கமல் சார் பண்ணாருன்னா வேறு லெவலில் இருக்கும். பட் தெரியல எப்படின்ட்டு இந்த மூணு லைன் இருக்குன்றாங்க. அப்புறம் இந்தியன் டூவில் இன்டென்ஸாகவும் டீப்பாகவும் வர்மகலைனா என்ன, வர்மகலைனா எப்படி இருக்கும், அதனுடைய நூக் அண்ட் கார்னர் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூவில் ஒரே ஒரு எமோஷனல் சீன் இருக்கும். ஆனால் இந்தியன் த்ரீல தான் ஃப்ளாஷ்பேக் எமோஷன். ஸோ இப்போ அது கிடையாது. காஜல் அகர்வால் அப்படிங்கிறவங்க இந்தியன் த்ரீல தான் வருவாங்க அப்படிங்கிறத ஒரு சூப்பராக வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து கல்கி. கல்கியை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபா கலெக்ஷன் இது வரைக்கும் அஞ்சு நாளில், சும்மா வேற லெவல். இன்னும் மிஞ்சி போனால் இந்த வாரம் அப்படி இப்படியே போட்டு இந்த வீக்கெண்ட் ஒன்று வரும் பாருங்க, அதில் ஒரு ஸ்டாம் கிளம்பும். ஸோ கண்டிப்பாக அடித்தா ஈஸியாக ஆயிரம் கோடி ரூபா அடிக்கும். விஜயோடைய லியோ படம் எல்லாத்தையும் தும்சம் பண்ணிருச்சு. நம்ம கமல் சாரோடைய விக்ரம், ஜெ ரஜினியோடைய ஜெயிலர் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு கல்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டாங்க. வேற லெவல். நார்த் அமெரிக்காவில் நூறு கோடி ரூபா, எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. அடுத்து பொன்னம்பலம் அவர்கள், மைக்கேல் மதன் காமராஜன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் கலைஞனா அவர் வந்து அது வரைக்கும் இருந்தார். அதுக்கடுத்து அவர் நடிகனாக்குனது கமல் சார் தானா. அதில் வந்து நான் ரெண்டாயிரம் ரூபா தான் கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரம் கொடுப்பாங்களா, அப்போ பெரிய தொகை போல் ரெண்டாயிரம். ஆனால் இவருக்கு பேசுனது ஐயாயிரமா அப்போ ஒரு நாளைக்கு. ஐயோ விட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பதினெட்டு நாள் எடுத்தீங்கன்னா நான் ரெண்டாயிரம் வாங்கிக்கிறேன், பதினெட்டு நாள்லேருந்து ஒரு நாள் கூடிச்சுன்னா கூட எனக்கு வந்து ஐயாயிரம் வேணும்ட்டாராம், அதே சம்பளத்தை கொடுங்கன்ட்டு. உடனே சரின்ட்டாங்களா. சொன்ன மாதிரியே படம் வந்து டிலே ஆச்சு. ஏன்னா கமல் சார் மூணு கெட்டப்பு. ஸோ அப்படி இருக்கப்போ பதினஞ்சு நாள் டிலே ஆகிடுச்சான். ஸோ அதனால் நல்லா சம்பாதிச்சு அந்த படத்தில். அதுலேருந்து அடுத்தடுத்து கமல் சார் வந்து எனக்கு நிறைய படங்களில் வாய்ப்பு கொடுத்தாரு. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் அப்படின்ற மாதிரி பொன்னம்பலம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் கபிலன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பம்மல் கே சம்பந்தம் படத்தில் சூடாமணி அந்த பாட்டை வந்து எழுதுறது கமல் சார் கூப்பிட்டாராம். ஸோ போய் எழுதிட்டு இருக்கும்போதே கமல் சார் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, சார் உங்களுக்காக ஒரு மெலடி ஒன்று எழுதுறேன் அப்படின்ற மாதிரி. இதை எழுதி முடிச்சோன்னே அவர் இம்ப்ரெஸ் ஆகிட்டு உடனே வந்து சரி நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சுட்டு அப்படியே ஒரு மெலடி எழுத சொன்னாராம். அதுதான் சகல கலா வல்லவனே அப்படின்ற பாடல். ஸோ கபிலன் அதை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி பேசியிருந்தார். எனக்கெல்லாம் வந்து அவர் ஆஃபீஸ்லேயே ஒரு இது கிடைக்குங்கிறது தெரியல, பட் அங்கே போயிட்டு நான் கேட்டேன்ற மாதிரி அவர் வந்து அந்த சூடாமணி பாட்டில் இம்ப்ரெஸ் ஆகிருப்பார் கமல் சார். சரியா, அதுலேருந்து இந்த பாட்டு வந்து எழுத சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.